ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர் அடியேனுக்கு கொடுத்த AJ Power Ministry ஊழியத்தின் சார்பிலும் ஊழிய குடும்பத்தின் சார்பிலும் அன்பினால் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிக்கப் போகிறோம். கர்த்தர் இன்றைக்கு கொடுத்த வார்த்தை நாம் தியானிக்கப் போகிறோம். லூக்கா நற்செய்தி புத்தகம் 4ஆம் அதிகாரம் 19வது இறை வார்த்தை. கர்த்தருடைய ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். ஆண்டவருடைய ஆவியானவர் உங்களுக்குள் இருந்தால் என்ன செய்வார்? என் வேதம் சொல்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் 61ஆம் அதிகாரத்தில் 1 முதல் 3 வசனங்களை வாசிப்பீர்கள் என்று சொன்னால் வசனம் சொல்கிறது, கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், எளியவருக்கு நற்செய்தியும் கட்டுண்டவர்கள் விடுதலையாக்கவும், எளியவருக்கு நற்செய்தி கட்டுண்டவர்கள் விடுதலையாக்கவும் கர்த்தரனை அபிஷேகம் பண்ணினார். இந்த அபிஷேகம் என்ன? இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு நற்செய்தி கொடுக்கணும். நாம மாத்திரம் இல்லை, சிறைப்பட்டு போன ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கிற ஜனங்களுக்காக செபிக்க வைக்கவே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கிறார். விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிக்கிறார், அபிஷேகிக்கிறார். இந்த அபிஷேகம் கிடைத்தவுடனே அந்த ஆவியானவர் கூட இருக்கிறார். என் வேதம் சொல்கிறது, 1 சாமுவேல் புத்தகம் 16ஆம் அதிகாரத்தில் தாவீதை கர்த்தர் அபிஷேகித்தார் சாமுவேல் தீர்க்கதரிசியை கொண்டு. அது முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவருடன் இருந்தாராம். அது பழைய ஏற்பாட்டின் புத்தகம். புதிய ஏற்பாட்டிலே அப்போஸ்தலர்கள் கூடி இருந்தபோது தேவனுடைய ஆவியானவர் அபிஷேகத்தை கொடுத்தார். அக்கினி நாவாய் இறங்கி வந்தார், அவரோடு கூட இருந்தார். அபிஷேகம் கிடைத்தவுடனே கர்த்தருடைய ஆவியானவர் அவங்க மேலே அவரோடு கூட வந்தவுடனே அவர்கள் என்ன செய்தார்கள்? இயேசுவை குறித்து நற்செய்தி சொன்னார்கள். நீங்களும் நானும் ஆண்டவரை அறிந்திருக்கிறோம். எத்தனை நபரிடத்திலே கர்த்தர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லியிருப்போம். அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார், அந்நிய பாஷையை கொடுத்திருக்கிறார், தீர்க்க தரிசன வரத்தை கொடுத்திருக்கிறார், தீர்க்கமாய் திட்டமாய் நடப்பதை சொல்லும்படியான பாக்கியத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்ல, என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாசியே, உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். கர்த்தருடைய ஆவியான உங்களோடு கூட இருப்பார் என்று சொன்னால் நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? சிறைப்பட்டவர்களுக்கு, ஏதோ கட்டப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கவும், இருதயம் நொறுங்குண்டவர்களை விசாரிக்கும்படியாகவும் நீங்களும் நானும் இருக்கிறோமா? என்னுடைய வேலை, என்னுடைய காரியம், என்னுடைய காரியம் என்று கடந்து போகிறோமா? எனக்கு அருமையானவர்களே, நான் கோவளம் என்ற ஊருக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கொண்டு போயிருந்தேன். ஊழியத்திற்காக அழைத்திருந்தார்கள். அந்த இடத்திற்கு வந்த ஒரு அருமையான சகோதரன் சொன்னார், என்ன ஆண்டவர் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார், என்ன நான் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி அர்ப்பணித்தார், ஜெபித்தார். நடந்தது என்ன? அவர் கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுற தேவ மனிதனாய் எழும்பினார்.
கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கிற தேவ மனிதனாய் எழும்பினார். கடற்கரை ஜனங்கள் மத்தியிலே அவர் கடந்து போய் கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்தார். அவருடைய பெயர் சுரேஷ். சாதாரண ஒரு கடலுக்கு போகிற மனுஷன். அவரை கொண்டு ஆண்டவர் பலத்த காரியங்களை செய்ய ஆரம்பித்தார். அவரை கொண்டு நொறுங்குண்டவர்களின் கண்ணீரை துடைத்தார். இருதயங்களின் கண்ணீரை கண்ட தேவன் இவரை ஒரு கருவியாய் எடுத்து பயன்படுத்தினார். ஆம், என்னை கருமையானவர்களே, உங்களையும் எடுத்து பயன்படுத்த ஆண்டவர் விரும்புகிறார். என்றும் விசுவாசியாயிருக்கிற நீங்கள், தேவனுடைய பிள்ளையாய் நிற்கிற நீங்கள் எழும்பி பிரகாசிக்கும்படியாய் வேதம் சொல்கிறது, தூசியை உதர்விட்டு எழும்பு, எழும்பு, எழும்பு சியோனே, எழும்பு என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். வேதம் சொல்கிறது, ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 60ஆம் அதிகாரம் முதல் வசனம், எழும்பி பிரகாசி. எழும்புனா தானே பிரகாசிக்க முடியும். கர்த்தருடைய ஆவியானவர் என் கூட இருக்காருன்னு சொல்றீங்க, விசுவாசத்தோடு சொல்றீங்க. ஆனால் மற்றவங்களுக்கு போய் ஆண்டவரை சொல்கிறோமா? பக்கத்து வீட்டில் ஒரு பிரச்சனை நம்ம ஜெபிக்கிறோமா? யாருக்கோ ஒரு பிரச்சனை நடந்துட்டு இன்ன காரியத்துக்காக நடந்திருக்குன்னு சொல்லிவிடாதபடி அவர்களுக்காக தேவ சமூகத்தில் கண்ணீரோடு நம்ம ஜெபிக்கிறோமா? அந்த அபிஷேகம் உங்கள் மேல் இருக்கிற அபிஷேகமானது, உங்கள் மேல் இருக்கிற அந்த வெளியேறப்பட்ட அபிஷேகமானது எல்லா நுகங்களையும் முறிக்க வல்லது. ஏனென்று சொன்னால் வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவனாலே நீங்களும் நானும் அபிஷேகம் பெற்றிருக்கிறோம். நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். அவர் உங்களோடு கூட இருந்து இந்த நாள் முழுதும் நடத்துவாராக. உங்கள் குடும்பத்தையும் குடியிருப்பையும் எல்லாவற்றையும் கையின் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இப்பொழுதும் உம்முடைய வார்த்தையின்படி கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறான்னு சொல்லி விசுவாசிக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்யும், அவர்களை கொண்டு அற்புதம் செய்யும். ஆண்டவர் யார் யாருக்கெல்லாம் ஜெபிக்கிறார்களோ தகப்பனே அவர்களுக்கு அற்புதம் செய்து மகிழ பண்ணும். உம்முடைய பிள்ளைகளை கரத்தில் எடுத்து பயன்படுத்தும். தேசம் இயேசுவை காணட்டும். அற்புதம் செய்வீராக இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.